கால்நடை ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பாருங்க, 6 கிடாரி கன்றுங்க. 6 கன்றுகளுமே ஒரே சேமா 10 மாசத்து கிடாரி கன்று தாங்க. நல்ல தரமான வளர்ப்பு கிடாரி கன்றுங்க. பாருங்க, இந்த கச்சப் கன்றுலாம் நல்ல கலர் விழுந்திருக்கு. அதே மாதிரி ஜெர்சி கன்றுகளும் ரொம்ப ரொம்ப தரமாக நல்ல கலர் விழுந்திருக்கு. கன்றுகள் மிஸ் பண்ணிடாதீங்க. கன்றுகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தாங்க. 6 கன்றுகள், இந்த 6 கன்றுகளும் சேர்த்து வெறும் 60,000 மட்டும்தாங்க. மார்க்கெட் வேல்யூ 70,000 ரூபா வருது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால 60,000க்கு கொடுக்கறதா சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு கன்றுகளாக பாருங்கள், எல்லா கன்றுகளுமே நல்ல சுழி சுத்தமாக இருக்குது. தண்ணி தீனிக்கும் குறைய சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. மாட்டு வியாபாரி ராஜா அவர் இடத்துல தான் விற்பனைக்காக இருக்குது. வீடியோலேயே பாருங்கள், ராஜா அவருடைய நம்பர் கொடுத்துருக்கிறேன். வேணுங்கிற பட்சத்தில் கால் பண்ணி பேசுங்க. கன்றுகளுடைய டீட்டெயில் இன்னும் தெரிஞ்சுக்கிறதா இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்காங்க. உங்களுக்கு எந்த கன்று வேணுமோ அந்த கன்றுனை நீங்கள் செலெக்ஷன் பண்ணி நீங்கள் அதுக்கு உண்டான ரேட்டை பேசி வாங்கிக்கலாம். எல்லா கன்றுகளும் சேர்த்து வாங்கும் பொழுது ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தாங்க. பாருங்கள், கன்றுகள் முன்னையும் சரி பின்னையும் சரி எந்த வகையிலும் குறை சொல்ல முடியாது. நல்ல சதைப்பிடிப்பாக நல்ல நெட்டுவாட்டமான கிடாரி கன்று தாங்க. 10 மாசத்து கிடாரி கன்று, குறையே கிடையாது கன்றுகளில். கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் உடனே வாங்கிக்காங்க.